ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் மனதில் இருக்கிறத நம்ம எப்படி பேசாமல் கண்டுபிடிக்கிறது அப்படின்ன பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் டெலிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போது ஒரு மூவியில் விஜய் சாரும் விவேக் சாரும் ஒரு லவ் மேட்ரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருப்பாங்க. லவ் மேட்ரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது விவேக் சார் தூங்கிருப்பேன், எனக்கு தூக்கம் வரலடா அப்படின்னு விஜய் சார் சொல்லுவாங்க. அதுக்கு நீ இஷ்ட அந்த சாமிகளை வந்து நினச்சிக்கிட்டு தூக்கம் வரணும் தூக்கம் வரணும் தூக்கம் வரணும் அப்படின்னு நீ செய், கண்டிப்பாக நீ தூங்கிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க விஜய் சார். சாரி விவேக் சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி விஜய் சார் தூங்கிடுவாங்க. அந்த இடத்துல விவேக் சார் தூங்க மாட்டாங்க இல்லையா? அதே மெத்தட் தான் டெலிபதி. இப்போ டெலிபதி மெத்தடு எப்படி செய்யணுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போது நம்ம எப்படி டெலிபதி வந்து செயல்படுறது மூலியமாக நம்ம எப்படி ஒருவர் மனதிலேருந்து எப்படி ஒருவர்த்தர் கண்டுபிடிக்கிறங்கிறத நம்ம ஒரு 3 பாயிண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தாட்ஸ், அதாவது உங்களோட எண்ணங்களையும் நினைவுகளையும் நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அமைதியான இடத்துல உட்காரணும். அமைதியான ஒரு இடத்த சூஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் உட்காரணும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் ஒரு பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணணும். அதாவது உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எதை வேணாலும், அதாவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராக வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி யாராவது ஒரு ஆளை சூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த மெசேஜை நீங்கள் அனுப்புங்க. அனுப்பிட்டு அவங்களுக்கு மெசேஜ் சென்ட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து நீங்கள் வந்து மெசேஜ் என்ன சென்ட் ஆச்சு அந்த மாதிரி அவங்கள வந்து அவங்க பார்ட்னர் நீங்கள் யாரை நினச்சி நீங்கள் செஞ்சீங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீ என்ன மெசேஜ் சென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு பேப்பரில் எழுத சொல்லுங்கள். நீங்களும் என்ன மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதணும். பார்ட்னருக்கு நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த தாட்ஸையும் அந்த விசுவலைசனையும் இமேஜினேஷன் பண்ணி நீங்கள் வச்சுக்கிறணும். இதுதான் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்னென்னா, உங்களுடைய பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு கார்டை வச்சோ ஒரு இமேஜினேஷனை வச்சோ நீங்கள் ஒரு ட்ராயிங்கை வச்சோ நீங்கள் ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு சென்டராக மட்டும் அனுப்பாமல் ஒரு ரிசீவராகவும் நீங்கள் இருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் அந்த டெலிபதி மெசேஜுக்கும் என்ன வந்து ரிசீவ் ஆகுது, இல்லை நீங்கள் என்ன சென்ட் பண்ணுறீங்க உங்களுக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டெலிபதி பண்ணுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, take care. இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.